காவி பொடிங்க. காவி பொடினா நம்ம வீட்டு வாசலில் கோலம் போட்டு கலர் அடிக்கிறோம்ல, அந்த காவி பொடி. இது லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதை கலந்து போட்டோம்னா இது நம்ம கலர் அடிக்கிற மாதிரியும் போடலாம், அதை தண்ணி தெளித்து போடலாம். நாங்கள் தண்ணியை ஊற்றி கலந்துட்டு வந்துடுவோம். தண்ணி தெளிச்சாச்சுங்க. தண்ணி ஊற்றி கரைச்சாச்சு. இது என்ன பண்ணாலும் இப்போ நம்ம இப்படி தெளிக்கலாம். இப்படி தெளிச்சிட்டு கோலம் போட்டிங்கன்னா கோலம் பளிச்சுன்னு இருக்கும். கலரும் அடிக்கலாம், இப்படி தெளிச்சிட்டும் கோலம் போடலாம். அந்த வந்து காவி பொடி வந்து லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது கார்த்திகைங்கிறதுனால இப்படி தெளிச்சிட்டு கோலம் போடலாம். நீங்களே வாங்கி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி தினம் கூட நம்ம போட வேண்டியதில்லை. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம இந்த மாதிரி பண்ணிவிட்டு கோலம் போட்டால் லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக தெளிச்சிக்கலாம். நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ் கோலம்? காவி பொடியை போட்டு தண்ணி தெளித்து கலந்து அப்புறமா கோலம் போட்டோம்னா நம்ம கோலம் பளிச்சுன்னு இருக்குங்க. நம்ம கலரும் அடிச்சியும் போடலாம், சும்மாவும் போடலாம். ஏன்னா காவி பொடி வந்து லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். லக்ஷ்மி தாயார் வந்து கோலத்தில் ஒரே போல் மகாலட்சுமி. எப்போவுமே வீட்டு வாசலில் பளிச்சுன்னே கோலம் போடுங்க. நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கை, நம்ம குடும்பத்தோட வாழ்க்கையெல்லாம் பளிச்சுன்னு இருக்கும், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் எப்போவுமே அழகாக கோலம் போடுங்க வீட்டு வாசலில்.